ஹாய், நான் மேகலா. ஆடி மாதம் 5வது வெள்ளிக்கிழமை குலதெய்வ வழிபாடு. தொடர்ந்து 4 வெள்ளிக்கிழமை நம்ம குலதெய்வத்தை எப்படி வீட்டுக்கு வர வைக்கிறது, எப்படி தீபம் ஏற்றுறது, எப்படி கலசம் வைக்கிறதுன்னு பார்த்துருப்போம். இந்த வீடியோவில் வீட்டுக்குள்ளே வந்த குலதெய்வத்தை நிரந்தரமாக நம்ம வீட்டில் தங்க வைக்கிறதுக்கு ஒரு வழிபாடு. 2025 ஆகஸ்ட் மாதம் 15ஆம் தேதி பூஜை பண்ணுறதுக்கான நேரம் மாலை 6:30லேருந்து 7:30க்குள்ளே பூஜை பண்ணணும். தேங்காயில் பூ இருக்கிற மாதிரி கனவு வந்தால் என்ன பலன்னு அர்த்தம் கேள்வி. கனவு எல்லாருக்குமே கனவு வரும். கனவு வந்த சில கனவுகள் நினைவில் இருக்கும், சில கனவுகள் நினைவில் இருக்காது. ஒவ்வொரு கனவுக்குமே ஒவ்வொரு பலன் உண்டு. அதுபோல தான் தேங்காய் பூ இருக்கிற மாதிரி கனவு வந்தால் நம்மளுடைய நெருங்கிய நண்பர்கிட்ட இருந்தும் நம்மளுக்கு நல்ல உதவிகள் கிடைக்கும். நம்ம நண்பர்கள் மூலமாக நம்மளுக்கு வெற்றி செய்திகள் கூட கிடைக்கலாம். அதாவது நம்ம ஒரு தொழில் செய்யலாம், இல்லை ஏதாவது ஒரு இதில் வேலைக்கு போகலாங்கிற யோசனையை நம்ம வச்சுருப்போம். அதை நம்ம நண்பர்கள்கிட்ட டிஸ்கஸ் பண்ணால் கூட அவங்க நம்மளுக்கு நல்ல யோசனை கொடுப்பாங்க, நல்ல அறிவுரை கொடுப்பாங்க. குலதெய்வம் வந்து நம்ம வீட்டில் நிரந்தரமாக வாசம் செய்கிறதுக்கு நம்ம வீட்டில் குலதெய்வம் ஃபோட்டோ இருந்தால் அந்த ஃபோட்டோவுக்கு வசம்பு மாலை சாற்றுறது நல்லது. குலதெய்வ ஃபோட்டோ இருந்தாலும் சரி, நம்ம எப்படியும் பூஜை பண்ணுறதுக்கு குலதெய்வ கலசம் வைக்கிறோம். அந்த கலசத்துலையும் சரி வெற்றிலை மாலை சாத்தணும். வெற்றிலை மாலை வந்து 21 வெற்றிலை இருக்கிற மாதிரி மாலை சாட்டணும். 21 வெற்றிலை எடுத்துக்கிட்டு ஒவ்வொரு வெற்றிலையிலையும் வெற்றிலை, ஒரு விரலி மஞ்சள், இல்லைன்னா குண்டு மஞ்சள் கூட நம்ம வச்சுக்கலாம். பச்சை கற்பூரம், இந்த மூணையும் ஒன்றா ஒரு சுருட்டி மஞ்சள் நூலால் கட்டி மாலையாக குலதெய்வ ஃபோட்டோ, கலசம் இந்த ரெண்டுக்கும் மாலை சாட்டணும். நம்ம கலசம் வச்சுருப்போம், அந்த கலசத்துக்கு அர்ச்சனை பண்ணலாம். அர்ச்சனை பண்ணுறதுக்கு வில்வ இலையால் அர்ச்சனை பண்ணுறது நல்லது. அர்ச்சனை பண்ணுறதுக்கான மந்திரத்தை நான் கீழே கொடுத்துருக்கேன். அந்த மந்திரத்தை 108 தடவை சொல்லி வில்வ இலையால் அர்ச்சனை செய்தால் குலதெய்வம் நிரந்தரமாக நம்ம வீட்டில் வாசம் செய்து குலதெய்வத்தோட அருளை நம்ம நிரந்தரமாக பெறலாம். இந்த ஆடி மாதம் 5 வெள்ளிக்கிழமையும் வழிபாடு செய்யலாம். இல்லைன்னா இந்த 5 வெள்ளிக்கிழமையில இருந்தே கண்டினியூவாக வார வார வெள்ளிக்கிழமையும் குலதெய்வ வழிபாடு செய்யலாம். எல்லோருக்கும் குலதெய்வ ஆசி கிட்டட்டும். Thank you.